பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள். ஒரு 100 வருஷம் வாழ்ந்து கூட உங்க பாவ மன்னிப்பை நீங்க கேட்டு பெற முடியாது. நீங்கள் நல்லவர்களா வாழ்ந்து கூட உங்க பாவம் மன்னிக்கப்பட முடியாது. அப்போ ஒருத்தர் இன்னொருத்தருடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. ஒரு பாவி இன்னொரு பாவியை எப்படி மன்னிக்க முடியும்? ஒரு விழுந்து போன மனிதன் இன்னொரு விழுந்து போன மனிதனை தூக்க முடியாது. ஆகவே தான் தேவன் இங்கே வந்து நம்மை தூக்கி எடுக்கும்படி வந்தார். இந்த மனிதனுடைய போதனைகள், மனிதனுடைய டீச்சிங் எல்லாம் ஏன் மனுஷனுக்கு உதவி செய்யலன்னா, அவனுக்கே அது உதவி செய்யல, அதனால உதவி செய்யாது. ஆனா தேவன் அப்படி இல்லை. அதனாலதான் என்ன பண்ணாரு, அவர் வந்து உங்களுக்காக மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் உயிரோடு எழும்பி யாரும் செய்ய முடியாத ஒன்றை செய்தபடியினால் நீங்கள் இப்பொழுது பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் விடுதலையாக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். அப்போ யாரும் செய்ய முடியாத இயேசு செஞ்சாரா? ஆமாங்க, யாரும் செய்ய முடியாத ஒன்று. ஏன்னா உனக்காக மரிப்பேன்னு சொல்லுவாங்க, ஆனா யாரும் மரிக்க மாட்டாங்க. ஆனா இயேசு மரித்தார். எப்படிப்பட்ட சூழ்நிலை மரித்தார் தெரியுமா? வேதம் சொல்லுது. காலையில ஒரு வசனம் சொன்னேன், அங்கிருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து இயேசு மரித்ததினாலே தமது அன்பை விளங்க பண்ணினார். எப்போது அவர் மரித்தார் என்றால், நீ பாவியா இருக்கும் போதே மரித்தார். சிலுவையில எப்போது மரித்தார்? நீங்கள் பாவியா இருக்கும் போதே மரித்தார். அடுத்த வசனம் சொல்லுது, அந்த வசனம் தொடர்ந்து சொல்லுது, நாம் பலவீனர்களாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார். நாம் அக்கிரமக்காரராய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார். நாம் சாபத்துல இருக்கும்போது இந்த சாபம் பிடிச்ச நபருக்காக இயேசு மரித்தார். அதான் அந்த ரோமர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், 9ஆம் வசனம், 10ஆம் வசனம் இதை சொல்லுகிறது. நம்முடைய பலவீனம் உள்ளவர்களுக்காக இயேசு மரித்தார். நான் சொன்ன, நீ என்ன நிலைமையினாலும் இருக்கலாங்க, அந்த நிலைமையை மாற்றுறதுக்கு அவர் உனக்காக கல்வாரி சிலுவையில மரித்தார். அதுல மாற்றமே கிடையாது. யாருமே செய்ய முடியாத ஒன்று. ஜீவனை கொடுப்பேன் என்று மட்டும் சொல்லல, அவர் உனக்கு கொடுத்தும் காமித்தார். அவருடைய ஜீவன் ரத்தத்திலிருந்து அந்த முழு ரத்தத்தையும் அவர் உனக்காக சிந்தினார். சரி.